அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் வகுப்பிலே பார்க்கவிருக்கின்ற தலைப்பு, உறவினர்களோடும் அண்டை வீட்டார்களோடும் எவ்வாறு ஒரு முஸ்லீம் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு எப்படி கற்றுத் தந்திருக்கிறார்கள், எந்த வழிமுறைகளிலே செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் போன்ற விஷயங்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். உறவினர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இரத்த பந்த உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று நெருங்கிய உறவுகள், அவர்களுக்கு உரிய மரியாதையை நாம் வழங்க வேண்டும். அவர்களோடு அன்பு பாராட்ட வேண்டும், அவர்களோடு பாசம் பாராட்ட வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு உதவிகள் தேவைப்படும் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். எல்லா விதத்திலும் உறவுகளை அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே எதை முன்னோக்கி யாரிடத்திலே நீங்கள் உதவி தேடுவீர்களோ அப்படிப்பட்ட அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதே போன்று உறவினர்களுடைய விஷயத்திலும் நீங்கள் எச்சரிக்கையோடு அல்லாஹிற்கு பயந்து நடங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லும் பொழுது ஃபஆதி தல் குர்பா ஹக்கஹு, அதாவது உங்களுடைய உறவுகளுக்கு உண்டான அந்த உரிமையை நீங்கள் முழுமையாக கொடுத்து விடுங்கள். அவர்களுக்கு என்ன உரிமைகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களோ, அந்த உரிமைகளை சரியான முறையில் உங்களுடைய உறவுகளுக்கு கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான். அதே போன்று இன்னல்லாஹ யஅமுரு பில் அதில் வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், நீங்கள் மக்களுக்கு நீதி செலுத்த வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே எப்படி இருக்க வேண்டும்? நீதி செலுத்தக்கூடியவர்களாக, நன்மை செய்யக்கூடியவர்களாக, அதே போன்று உங்களுடைய உறவுகளுக்கு உதவக்கூடியவர்களாக, உதவி செய்யக்கூடியவர்களாக, செலவு செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான்.
அப்ப இந்த அளவிற்கு அல்லாஹும் அவருடைய தூதரும் தங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு எந்த அளவிற்கு அவர்களுக்குண்டான உரிமையை வழங்க வேண்டும், எந்த அளவிற்கு அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் இங்கே உணர்த்துகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, என்னை சொர்க்கத்தில் நெருக்கி வைக்கக்கூடிய விஷயத்தையும் அதே போன்று நரகத்தை விட்டும் என்னை தூரமாக்கக்கூடிய செயல்களை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், தஅபுதுல்லாஹ லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. முதலாவதாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள், நீ அல்லாஹுவை எந்தவித இணை கற்பிப்பும் இல்லாமல் அல்லாஹுவை மட்டும் நீ வணங்கக்கூடியவனாக இரு, எந்த ஒன்றையும் அல்லாஹ்விற்கு இணையாக ஆக்கி விடாதே என்று முதலாவதாக சொல்லுகிறார்கள். அடுத்து சொல்றாங்க, வதுகீமுஸ்ஸலா, நீ என்ன செய், தொழுகையை நிறைவேற்றக்கூடியவனாக இரு. சரியாக முறையாக அல்லாஹ் எந்த தொழுகையை உனக்கு விதியாக்கி இருக்கிறானோ அந்த தொழுகையை சரியாக நிறைவேற்று. மூன்றாவது சொல்லுகிறார்கள், வதுத்தி ஜக்காத், உனக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்தால், அதற்கு தகுதியானவனாக நீ இருந்தால் ஜக்காத்தை நீ முறையாக வழங்கு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அடுத்ததாக சொல்லுகிறார்கள், வதசிலுர் ரஹிம், நீங்கள் உங்களுடைய உறவுகளோடு இணைந்து வாழுங்கள், அவர்களோடு உறவை முறிக்காதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு நம்மை இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு விஷயமாகவும் நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்திலையும் எதை சொல்கிறாங்க, உறவுகளோடு இணைந்து வாழ்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள், அஸ்ஸதகத்து அலல் மிஸ்கீனி சதகத்துன், நீங்கள் ஒரு மிஸ்கீனுக்கு சதக்கா கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்திலே சதக்காவாகவே எழுதப்படும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகிறார்கள், வ அலா தில் கராபதி இஸ்னதான், நீங்கள் உங்களுடைய உறவுகளுக்கு அந்த சதக்காவை செய்தீர்கள் என்று சொன்னால் இரண்டு விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நன்மையை எழுதுகிறான். ஒன்றை சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள் சதக்கத்துன், நீங்கள் சதக்கா செய்த நன்மையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகிறான். வசிலத்துன், நீங்கள் உங்களுடைய உறவுகள் உறவுகளை பேணியவர்களாக அவர்களோடு இணைந்து வாழ்ந்த அதற்குரிய நன்மையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஏழைகளுக்கு சதக்கா தர்மம் செய்வது உகந்த விஷயம், நன்மை தரக்கூடிய விஷயம். அப்ப அந்த விஷயத்துல நீங்க முன்னுரிமை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய உறவினர்களிலே ஏழைகள் யார் இருக்கிறார்களோ, யார் தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் சதக்கா செய்தீர்கள் என்று சொன்னால் இரண்டு விதமான நன்மையை நீங்கள் என்ன செய்து விடலாம், தட்டி சென்று விடலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவுகளுக்கு உண்டான முக்கியத்துவத்தை இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அதாவது என்னுடைய தாய் இணை வைப்பவர்களாக இருக்கிறாங்க, அப்ப அவர்களை என்னோடு நான் என்ன செய்யலாம், அரவணைத்து அவர்களுக்கு உதவி செய்யலாமா, அவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளலாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார்கள், நஅம் சிலி உம்மக்கி, அதாவது சொல்றாங்க, உன்னுடைய தாயிடத்திலே நீ நல்ல விதத்தில் நடந்து கொள். அப்போ ஒரு இணை வைக்கக்கூடிய நபராக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய இரத்த பந்தங்களாக உறவுகளாக இருக்கும் என்று சொன்னால் மார்க்கத்திற்கு முரணல்லாத விஷயங்களிலே அவர்களுக்கு உதவுவது, அவர்களுக்குண்டான தேவைகளை செய்வது, இவைகள் எல்லாமே மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே இந்த அடிப்படையிலே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணானாலும் பெண்ணானாலும் சரி, உறவுகளை பேணக்கூடிய விஷயத்திலே அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அடுத்ததாக அண்டை வீட்டார்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லீமான ஆணாக இருக்கக்கூடியவரானாலும் சரி, பெண்ணாக இருக்கக்கூடியவர்களானாலும் சரி, தனது பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு உண்டான உரிமைகளை வழங்க வேண்டும், அவர்களிடத்தில் நல்ல முறையிலே ஒழுக்கத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை உரிய கண்ணியத்தோடு நாம் நடத்த வேண்டும் என்பதை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லக்கூடிய நேரத்திலே ஒபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாக்கின் வஜாரி தில் குர்பா வஜாரில் ஜுனுப், நீங்கள் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள், அதே போன்று அனாதைகள், ஏழைகள் இவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் உதவி செய்யுங்கள். அதே போன்று நெருங்கிய அண்டை வீட்டார்கள், தூரமான அண்டை வீட்டார்கள் இவர்களிடத்திலே அழகான முறையில் நல்ல விதத்திலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு நெருங்கிய அண்டை வீட்டாராக இருந்தாலும் தூரமான அண்டை வீட்டாராக இருந்தாலும் அவர்களிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை கண்ணியமாக நாம் நடத்த வேண்டும் என்பதைத்தான் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் நமக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மா ஸால ஜிப்ரீலு யூசீனி பில் ஜார் ஹத்தா வனன்து அன்னஹு சயுவரஸதுஹு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்டை வீட்டார்களுடைய உரிமைகளை சொல்லக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணினார்கள், ஒருவேளை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நமக்கு வாரிசுகளாக ஆக்கி விடுவார்களோ, அதாவது நம்முடைய சொத்திலே அவர்களுக்கு பங்கு இருக்கிறது என்ற விதத்திலே வாரிசுதாரர்களாக ஆக்கி விடுவார்களோ என்று நான் நினைத்தேன். அந்த அளவிற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே அண்டை வீட்டாரோடு நடந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அந்த ஒழுக்கங்களை பற்றி அதிகமாக எனக்கு சொன்னார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை சொல்லுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல் யுக்ரிம் ஜாரஹு. எவர் ஒருவர் மறுமை நாளையும் அல்லாஹுவையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அவர் தன்னுடைய அண்டை வீட்டாரை கண்ணியத்தோடு நடத்தட்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். அப்ப இந்த அண்டை வீட்டாருடைய விஷயத்திலே ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும், கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அடுத்ததாக அண்டை வீட்டாரிடத்தில் நாம் கொடுக்க வேண்டிய உரிமைகள் என்ன, அவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது என்பதை சொல்லும் பொழுது முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு நாவால் எந்த தொந்தரவையும் ஏற்படுத்தக்கூடாது. அதே போன்று நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக அண்டை வீட்டாருக்கு எந்த தொந்தரவையும் ஏற்படுத்தக்கூடாது. இதை ஒவ்வொரு முஸ்லீமும் கவனத்திலே கொள்ள வேண்டும். இது வந்து அவர்களுக்குரிய உரிமை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் பீஸ்ஃபுல்லாக வாழ்வதற்குண்டான நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். உங்களால் அவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, எந்த தொந்தரவும் வரக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபலா யுஸி ஜாரஹு.
எவர் ஒருவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த அண்டை வீட்டுக்காரர்களுக்கு தொந்தரவு தராமல் இருக்கட்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அந்த அளவிற்கு அண்டை வீட்டாருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின் என்று சொல்லி மூன்று முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே அங்கே இருந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், கீல யா ரசூலல்லாஹ், யாரை பற்றி சொல்லுகிறீர்கள்? ஒமன் யா ரசூலல்லாஹ், யாரை நீங்க சொல்லுகிறீர்கள்? அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களாக ஆக மாட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களே, யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கும் பொழுது பதில் சொன்னார்கள், அல்லதி லா யஅமனு ஜாருஹு பவாயிகா என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது யார் இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார் என்று சொன்னால், யாரின் மூலமாக அண்டை வீட்டார்கள் தொந்தரவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, யார் அவர்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, முஃமினாக மாட்டார்கள். எனவே அண்டை வீட்டுக்காரர்களை பீஸ்ஃபுல்லாக அமைதியான முறையில் ஒருவர் வாழச் செய்கிறார் என்று சொன்னால், அவர்களிடத்திலே கண்ணியமாக நடக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உண்மையான முஃமின் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அண்டை வீட்டர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது, அவர்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் அவர்களுக்கு வந்து உதவுவது, அதே போன்று அவர்களுக்கு காரியங்களிலே ஏதேனும் ஒத்துழைப்பு தேவை என்று சொன்னால் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவது, அவர்கள் நோயுற்றிருந்தால் அவர்களை நலம் விசாரிப்பது, அதே போன்று சந்தோஷமான காரியங்கள் அவர்களுக்கு வந்தால் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது, அதே போன்று துன்பங்கள் வரும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது, இப்படி எல்லா விஷயங்களிலும் அண்டை வீட்டார்கள் மீது நாம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று அண்டை வீட்டார்களுடைய குழந்தைகளிடத்திலே நல்ல முறையிலே கனிவாக பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த குழந்தைகள் மீது எரிச்சல் காட்டுவதோ அல்லது அந்த குழந்தைகளை திட்டுவதோ அடிப்பதோ அல்லது பாகுபாடோடு நடத்துவதோ இந்த விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீமிடத்திலே இருக்கக்கூடாது. அதே போன்று தங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய விதத்திலே உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அமைத்து கொள்ளக்கூடாது போன்ற எல்லா காரியங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏவுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா நிசா அல் முஸ்லிமாத் லா தஹ்கிரன்ன ஜாரத்துன் லிஜாரத்திஹா வலவ் ஃபிர்ஷின ஷாத்தின் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். முஸ்லிமான பெண்களே, நீங்கள் அண்டை வீட்டாருக்கு கொடுக்கும் ஒரு பொருளை நீங்கள் என்ன செய்யாதீங்க, அற்பமாக கருதாதீர்கள். இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது இருக்குது, நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, ஏதேனும் ஒரு ஒன்றை ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, அற்பமாக நினைத்து அதை கொடுக்காமல் நீங்கள் விட்டு விடாதீர்கள். சிறிதளவு இறைச்சி துண்டு ஒட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எலும்பு துண்டுகளாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, அண்டை வீட்டாருக்கு கொடுக்க நினைத்தால் அதை கொடுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்போ அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து சொல்லுகிறார்கள், யா அபாதர் இதா தபக்த மரகதன் ஃபஅக்ஸிர் மாஅஹா வ தஆஹத் ஜீரானக். அதாவது சொல்றாங்க, நீர் உம்முடைய வீட்டிலே குழம்பு சமைத்தீரேயானால், குழம்பு சமைக்கிறீர் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க எக்ஸ்ட்ராவா என்ன செய்யுங்க, கொஞ்சம் தண்ணீரை சேர்த்து அதை சமைத்து உங்களுடைய பக்கத்து வீட்டுக்கு கொடுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான விஷயத்தை அபூதருக்கு என்ன செய்கிறாங்க, ஏவுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ இந்த விஷயத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும், கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அதாவது எனக்கு இரண்டு அண்டை வீட்டார்கள் இருக்கிறார்கள், அதிலே யாருக்கு நான் முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு நான் வந்து நல்லுபகாரம் செய்வது, யாருக்கு நான் வந்து நல்லுபகாரம் செய்வது என்று அன்பளிப்பு கொடுப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிறார்கள், இலா அக்ரபிஹிமா மின் கபாப், உன்னுடைய வீட்டு வாசலுக்கு நெருக்கமாக எந்த அண்டை வீட்டார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ அந்த பரிசு வழங்குவதிலே அல்லது ஒரு ஹதியா கொடுப்பதிலே நீ என்ன செய், முன்னுரிமை வழங்கு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அறிவுறுத்துகிறார்கள். அப்போ இந்த தன்மை, அதாவது யாருக்கு அண்டை வீட்டார்களிலே முன்னுரிமை கொடுப்பது, அதாவது நமக்கு வாசலுக்கு அருகில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு மற்ற உறவு மற்ற அண்டை வீட்டார்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், வழங்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தங்களுடைய பக்கத்து வீட்டாருக்கு, அண்டை வீட்டார்களுக்கு மதிப்பளிப்பது, கண்ணியமாக அவர்களை நடத்துவது சிறப்பான ஒரு விஷயம், அவர்களுக்கு அதை செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்துகிறார்கள், லா யம்னஅன்ன அஹதுக்கும் ஜாரஹு அன் யவஅ ஹஷபதன் அலா ஜிதாரிஹி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு அண்டை வீட்டுக்காரர் தன்னுடைய சுவற்றிலே ஒரு குச்சியை நட்டு வைப்பதை நீங்கள் என்ன செய்யாதீங்க, தடை செய்யாதீர்கள், அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்காதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது வந்து அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்ணியம். ஒரு குச்சியை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்காக நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவர்கள் மீது கோபப்படுவதோ அல்லது அவர்களை திட்டுவதோ அவர்களை உரிய முறையில் நடத்தாமல் இருப்பதோ நீங்கள் செய்யாதீங்க, அவர்கள் செய்வதை விட்டுவிடுங்கள், ஆட்சேபனை செய்யாதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒருவருடைய தோட்டத்திலே பங்குதாரர்களாக, உங்களுடைய தோட்டத்தில் ஒரு தோட்டம் இருக்கிறது, அதில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ரெண்டு பேர் பங்குதாரராக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதிலே ஒருவரிடம் இன்னொரு பங்குதாரரிடம் நீங்கள் தெரிவிக்காமல் உங்களுடைய பாகத்தை என்ன செய்யாதீங்க, விற்க வேண்டாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டார்களோடு பேணக்கூடிய விஷயங்களாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு முஸ்லீமான ஆணும் பெண்ணும் இந்த விஷயங்களை எல்லாம் கருத்திலே கொண்டு நம்முடைய அண்டை வீட்டார்களை நேசிப்பது, அவர்களுக்கு கண்ணியம் செலுத்துவது, அவர்களை மதிப்பாக நடத்துவது, அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்குவது என்று சொல்லி அண்டை வீட்டாரோடு உறவை பேணி வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே உணர்த்துகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.